ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன் தாங்க. அட்டிகை கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அட்டிகை கலெக்ஷன்ஸுக்கு இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கோம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேயில் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலியமாகவே சென்ட் பண்ணி வச்சுருவோம். ஸோ என்னென்ன அட்டிகை கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங் ரேஞ்சிலேருந்தே போயிடலாங்க. 550 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் நம்ம. ஃபர்ஸ்ட் அட்டிகை டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீகாக் அன்னம் வச்ச மாதிரியான டிசைன் பேட்டர்ன். எல்லாருமே மோஸ்ட் டிமாண்டிங்காக கேட்கக்கூடிய பீஸ் இந்த டிசைன். அட் ப்ரெசன்ட் இந்த டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா 2 பீசஸ் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு பக்கமும் பீகாக் வச்ச மாதிரி டெல்லி பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்காங்க. அட்டிகை பேட்டர்ன் இது ஐம்பொன்னில் வரக்கூடிய அட்டிகை. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாங்க. நல்ல திக்காக குவாலிட்டியாக இருக்கக்கூடிய அட்டிகை தான். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. ஒன்லி 550 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அட் ப்ரெசன்ட் சேம் டிசைனில் 2 பீசஸ் அவைலபிளாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். 550 ருபீஸ். பீகாக் வச்ச மாதிரி அன்னம் வச்ச மாதிரியான ஒரு design. Hi madam, hi learning line ma'am, இன்னைக்கு லைவ் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் இருக்கிற மாதிரியான அட்டிகை. ஃபுல் ஒயிட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த சாரீஸ்க்கு நீங்கள் வேணாலும் போடலாம், மேட்ச் பண்ணி போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல் ஒயிட்டில் வரக்கூடிய ஐம்பொன் அட்டிகை. இது வேணும்னு நினைக்கிறீங்கனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லா கலர் சாரீஸ்க்குமே ஒரு காமன் கலர் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒயிட் அட்டிகை எடுத்துக்கலாம். இது மேக்ஸிமம் எல்லா அட்டிகைக்குமே நீங்கள் வந்து சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். சசிராஜா மேடம், ஹாய் மேடம், இன்றைக்கி எல்லாரும் வந்திருக்கிறீங்க லைவுக்கு, thank you. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட்டு, இதுவும் பேக் சைட் ஃபுல்லி கவர்ட்.
இதுவும் ஃபுல்லி கவர்டு தான், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பீஸும் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த அட்டிகையோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மல்டி கலர் பேட்டர்னில் வேணும்னு நினைக்கிறவங்க அந்த அன்னம் டிசைனை சூஸ் பண்ணிக்கலாம். எல்லா கலர் எல்லா சாரீஸ்க்கும் போடுற மாதிரி காமனாக ஒன்று வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல் ஒயிட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. அட் ப்ரெசென்ட் இந்த அட்டிகையில் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பீஸ் பார்ப்போங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா most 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 demanding piece still now. இப்போ வரைக்குமே வந்து இந்த பீஸ் வந்து மோஸ்ட் டிமாண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய பீஸ் தான். எகெயின் எகெயின் ரீஸ்டாக் பண்ணி சேல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பீஸ்னால் இதுதான் அட்டிகை பொறுத்த வரைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோனில் பேர்ல் வச்ச மாதிரியான காம்பினேஷன். ரூபி ஸ்டோன் ஃபுல்லாக ரூபி ஸ்டோன், இதில் வந்து பேர்ல் காம்பினேஷன் அதிகமாக இருக்கும். மேக்ஸிமம் பெங்களூர் சைட் பீப்புள்ஸ் தான் இது ரொம்ப ரொம்ப விரும்பி வாங்கக்கூடிய பீஸு. இதில் ரெண்டு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ், ரெண்டு மூணு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்குது. நான் ரெண்டு மூணும் காமிக்கிறேன். இதில் போட்டிருக்கக்கூடிய செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்ன் செயின், நல்லா பார்வையாக இருக்கிற மாதிரியான செயின் தான். அட்டிகையோட டாலர் நல்லா பெரிய சைஸில் இருக்கும். சைஸ் வந்து பெரிய சைஸ் டாலர் நல்லா உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த டாலரை விட இது பாருங்கள், சைஸ் வந்து பெருசாக இருக்கும். ஓகேங்களா? அண்ட் இதில் வந்து ஃபுல்லாக ரூபி ஸ்டோனும் பேர்லும் வச்சு தான் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பேர்ல் வச்சு ஒர்க் பண்ண மாதிரியான அட்டிகை இது. இந்த பீஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 799 plus shipping. 799 plus shipping. இதில் ரெண்டு மூணு டிசைன்ஸ் இருக்குது. நான் ரெண்டு மூணையும் காமிச்சிடுறேன். இந்த பீஸோட ப்ரைஸ் 799 plus shipping. Second design இதுலேயே காமிச்சிடுறேன். இது வந்து செகண்ட் டிசைனுங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும்தான் பேர்ல் ஒர்க் இருக்கும். ஸோ இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். டாலர் வந்து சைஸில் வித்தியாசம் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான். 799 ப்ளஸ் ஷிப்பிங்குங்கிற ரேட் ரேஞ்சில் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் 799 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. ரூபி வித் பேர்ல் காம்பினேஷனில் வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடியதில் இது வந்து நான் வந்து ஜெடாவ் செயினில் ஆட் பண்ணியிருக்கிறேன் இந்த பென்டென்ட்டை. இதுவும் சேம் 799 ப்ரைஸ் தான். உங்களுக்கு ஒன்லி இந்த பென்டென்ட் மட்டும் வேணுனாலும் பென்டென்ட் மட்டும் கூட எடுத்துக்கலாம். 550 ருபீஸ்க்கு உங்களுக்கு வரும். வேணுங்கிறவங்க நீங்கள் எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். நான் போட்டிருக்கிறது இந்த ஜெடாவ் செயின். நம்மளை ரெகுலராக ஃபாலோ இருக்க எல்லாருக்குமே தெரியும், இந்த ஜடாவ் செயின் வந்து பார்க்குறக்கு HSL gold மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து 799 வித் செயினோடு எடுக்கிறீங்க அப்படின்னா, செயின் இல்லாமல் ஒன்லி பென்டென்ட் மட்டும் வேணாலும் பென்டென்ட் மட்டும் கூட எடுத்துக்கலாம். பென்டென்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 ருபீஸ். இந்த பென்டென்ட்டில் நல்லாவே ப்ரொவிஷன் இருக்கும். நான் ப்ரொவிஷன் பேக் சைட் காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் ஏதாவது கோல்டு செயின் வச்சுருந்தீங்கன்னா கோல்டு செயினை கூட நீங்கள் உள்ளே விட்டு கோர்த்து நீங்கள் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம 24 இன்ச்சஸ் செயின்லாம் வச்சுருப்போம் தெரியுங்களா? அந்த செயினில் இந்த முத்தட்டிகை வேணும்னு நினைக்கிறவங்க அதில் கூட நீங்கள் வந்து கோர்த்து போட்டுக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பேக் சைடு உங்களுக்கு ப்ரொவிஷன் இருக்கும் இந்த இடத்துல. ஸோ இதுக்குள்ளே நீங்கள் விட்டு நீங்கள் கோர்த்து வந்து போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து 550 ருபீஸ் வருது இந்த பெண்டன்ட்டோட ப்ரைஸ். இதுலேயே ரூபி வித் பேர்ல் காம்பினேஷன். இதில் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது, குவான்டிட்டி இல்லை. ஸோ யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். எனிஒன் இந்த வந்து ஜடாவ் செயின் இன்னும் வாங்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த செயின் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பென்டென்ஸ், எந்த பென்டென்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து போட்டுக்கிறதுக்கு இந்த செயின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி centre hook pendant, antique pendant ஆகட்டும், இல்லை ஸ்டோன் வச்ச மாதிரியான பென்டென்ட் ஆகட்டும், எல்லா பென்டென்ட்டுமே இந்த மாதிரி ஒரு செயின் இருந்துச்சுன்னா நீங்கள் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செயின் பொறுத்த வரைக்கும் ஜெடாவ் செயின்னு சொல்லுவோம். இது பார்க்குறக்கு HSL gold மாதிரியே இருக்கும். கஸ்டமர் சைடும் நல்ல ரிவ்யூ இருக்கக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன். இந்த செயின் தனியாக வாங்குறீங்க அப்படின்னா 250 ருபீஸ் ப்ரைஸ் வருங்க. ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த செயின் மட்டும் தனியாக கூட வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக அட்டிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா 18 இன்ச்சஸ் கழுத்தொட்டி போடுற மாதிரி வரும். பட் இந்த செயின் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 20 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இன்னும் பேக் செயின் எல்லாம் வந்து போட்டிங்க அப்படின்னா இன்னுமே லென்த் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி வரும். இது வேணும்னா இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து டாலர் வந்து டிட்டாச்சபிள். நீங்கள் டாலர் தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம். டாலர் தனியாக எடுக்கும்போது 750, சாரி 550 ருபீஸ். இந்த செயினோடு எடுக்கிறீங்கன்னா 750. இது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பென்டென்ட். இந்த பென்டென்ட்டு மல்டி கலரில் திலகம் ஷேப்பில் ஒயிட் ஸ்டோனு, சுற்றிலேயும் உங்களுக்கு வந்து ரூபி ஸ்டோன் இருக்கிற மாதிரியான பென்டென்ட். இந்த பென்டென்ட் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பென்டென்ட் ரொம்ப அழகாக இருக்கும். இது டிட்டாச்சபிள் தான். நீங்கள் பென்டென்ட் மட்டும் தனியாக வேணும்னா கூட வாங்கிக்கலாம். ஒரு செயின் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஒரு நாள் இந்த பேர்ல் வச்ச மாதிரியான அட்டிகையாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாள் இந்த ஸ்டோன் அட்டிகையாக யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்லி இந்த பென்டென்ட் மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு எந்த மாதிரி போடணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாக வரும். கழுத்தொட்டி போடுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் லென்த்தியாக இறக்கமாக வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்படி இந்த செயினோட வேணும்னா செயினோட எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இந்த செயினோட எடுக்கும்போது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750 வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் ஒரு சின்ன ஐடியா கொடுக்கணுன்னா இந்த பென்டென்ட்டுமே இந்த செட்டும் வாங்கிக்கிட்டிங்கன்னா வேணுங்கும் போது மாற்றி மாற்றி போட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த பென்டன் செட் அப்படியே எடுத்துக்கிட்டு இது கூட இந்த ஒரு பென்டென்ட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா முத்தட்டிகை போடணும்னு ஆசைப்படும் போது இதை போட்டுக்கலாம். வேண்டாம்னு நினைக்கும் போது நம்ம இது போட்டுக்கலாம். ஒன்லி இந்த செயின் கூடவே உங்களுக்கு மல்டி பர்பஸில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சுனிதா மேடம் ரொம்ப ரொம்ப thank you madam உங்கள் ரிவ்யூக்கு. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் மல்டி பர்பஸில் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் இந்த ஐடியாவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு அட்டிகை சூப்பரான ஒரு கலர், அது காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த அட்டிகை பொறுத்த வரைக்கும் நான் நார்மல் அட்டிகை செயின் பேட்டர்ன்லேயும் காமிக்கிறேன், அதையே செயின் பேட்டர்ன்லேயும் காமிக்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஒரே ரேட்டு தான். இந்த கலர் இது வந்து சஃபயர் ப்ளூன்னு சொல்லுவாங்க மேடம். இந்த பேட்டர்ன், இந்த கலர் ஸ்டோனே வந்து ஏடி ஸ்டோனில் விலை ஜாஸ்தியான கலர். நார்மலாக நீங்கள் அட்டிகை ஆகட்டும், ஐம்பொன் டாலர் ஆகட்டும், முகப்பாகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் பார்ப்பீங்க, ரூபி கலர் ஸ்டோன் பார்ப்பீங்க, க்ரீன் ஸ்டோன் பார்ப்பீங்க. பட் இந்த blue is a rare combination madam. இதில் வந்து நீங்கள் என்ன கலர் வேணாலும் நீங்கள் வந்து இதில் சூஸ் பண்ணலாம். அந்தந்த கலருக்கு ஏற்ற மாதிரி ஏடி ஸ்டோன் வந்து ரேட் வந்து மாறுபடும். இப்போ அட் ப்ரெசன்ட் வந்து இந்த கலர் வந்து மேக் பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சஃபயர் ப்ளூ. நிறைய பேர்த்துக்கு இந்த கலரில் ஒரு கிரேஸ் இருக்கும். யாருக்காவது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. சஃபயர் ப்ளூவில் நல்ல திக்கான பேட்டர்ன் இது. டாலர் ஆல்சோ பெரிய சைஸ். பேக் சைட் பாருங்கள், நல்ல திக்காக இருக்கும். சஃபயர் ப்ளூவில் பண்ணியிருக்கோம். ஏடி ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் ஒயிட் கலரு, சிகப்பு கலரு, பச்சை கலரு இதெல்லாம் வந்து ஒரு ரேட்டில் கிடைக்குங்க. இந்த ப்ளூ கலர், ஆரஞ்சு கலர், இதில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேன்சி கலர்ஸ் எல்லாம் வருது. அந்த கலர் எல்லாம் வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக வரும். ஸோ இதில் போட்டிருக்கிற செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ பேட்டர்ன் செயின். நார்மல் அட்டிகையை இந்த பேட்டர்ன் செயினில் போட்டிருந்தோம்னா நல்லா போகும். பட் இப்போ இந்த கலரை நான் இந்த செயினில் பண்ணியிருக்கேன். ஸோ யாருக்காவது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பீஸ். ப்ளூ கலர், இது பிளாக் கிடையாது, ப்ளூ, சஃபயர் ப்ளூன்னு சொல்லுவோம் தெரியுங்களா? இங்க் ப்ளூ கலரில் இருக்கும். இந்த பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 850 ருபீஸ். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் 850. இதுவே செயின் பேட்டர்னில் இருக்கிறதையும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. வேணும்னா புக்கிங் போட்டுக்கோங்க. இது மேங்கோ டைப் அட்டிகையில் சென்டரில் இந்த பென்டென்ட் வர மாதிரி. இது வந்து அட்டாச்சு தான், டிட்டாச்சபிள் கிடையாது. தனியாக கழட்ட முடியாதுங்க. இது அட்டாச்சு வெரைட்டி. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பீஸு. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. 850 ருபீஸ், 850 இந்த அட்டிகையோட ப்ரைஸ். இதுவே செயின் பேட்டர்னில் ஆல்சோ அவைலபிள், அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு.
தசாவதார செயினில் ஆட் பண்ணியிருக்கிறோம். செயின் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ நான் two different sizes, two different model காமிச்சிருக்கேன். என்னை கேட்டால் இந்த மேங்கோ டைப் அட்டிகையில் வர்றது வந்து இன்னுமே நல்லா சூப்பராக இருக்கும், கிராண்டாக இருக்கும். இந்த பீஸ் ட்ரெடிஷ்னலி லுக் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்காவது வேணும்னா புக்கிங் போட்டுக்கோங்க. ரேர் கலர் காம்பினேஷன் இது. 850ங்கிற ரேட் ரேஞ்சில் நான் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. தசாவதார செயின் மாடல், இந்த பென்டென்ட் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ப்ளூ கலர், சஃபயர் ப்ளூ கலரில் கொடுத்துருக்கு. பேக் சைடு ஃபுல்லாக கவர்டு, நல்ல திக்னஸாக பண்ணியிருப்பாங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த piece 850 rupees. So two different காமிச்சிருக்கேன் நான் உங்களுக்கு. இது தசாவதார செயின் மாடல் ஒன்று, இன்னொன்று மேங்கோ பேட்டர்ன் செயின் வச்ச மாதிரி இருக்கும். ரெண்டுமே சூப்பராக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணும்போது. 850, 850ங்கிற ரேட் ரேஞ்சில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து டிட்டாச்சபிள் கிடையாது மேடம், செயினோட இப்படியே அட்டாச்சு, இப்படியே செயினோட அட்டாச். இதை நீங்கள் கழட்டவே முடியாது. இப்படி பாருங்கள், பேக் சைடு ஃபுல்லாக செயினோட இப்படி அட்டாச்சாக இருக்கும். நீங்கள் தனியாக கழட்ட முடியாது, அட்டாச்சாக தான் வரும். பட் லுக்கு கிராண்டாக இருக்கும் வியர் பண்ணும்போது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பீஸ். இதில் இந்த மேங்கோ டைப் இன்னும் அல்டிமேட்டாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இந்த மேங்கோ டைப் அட்டிகையில் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது மேடம். இதில் ஒரு பீஸ் தான் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் வியர் பண்ணும்போது. உங்களுக்கு இதே சேம் கலரில் நாங்கள் வந்து பேங்கிள்ஸ் வேணாலும் மேக் பண்ணி தருவோம். பட் டைம் எடுக்கும், டைம் ஆகும். ஆல்ரெடி எங்களுக்கு ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்குது. நம்ம ரெகுலராக போடக்கூடிய லீஃப் பேங்கிளில் நிறைய கலர்ஸ் வந்து பண்ண பண்ண சொல்லியிருக்கிறோம், பண்ணிகிட்ருக்குறாங்க. டைம் எடுக்குதுங்க. பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன கலர்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா குங்கும ரெட் கலரு, ப்ளூ கலர், இதே சேம் சஃபயர் ப்ளூ, பீகாக் பச்சை கலர்னு சொல்லுவோம் தெரியுங்களா, அந்த பச்சை கலர். அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ரீன்லேயே டார்க் க்ரீன், லைட் க்ரீன் வருங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வச்சு நாங்கள் வந்து இந்த இதை மேக் பண்ணிகிட்ருக்குறோம். ஆன் the போயிட்டே இருக்குது அந்த ஒர்க்கு. கண்டிப்பாக ரெடி ஆனோடனே கண்டிப்பாக வீடியோ போடுறேன். நானும் அதுக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் இந்த பீஸ் யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அட் ப்ரெசன்ட் இதில் ஒரு பீஸ் தான் இருக்குது. 850 ருபீஸ். 850 ருபீஸ். யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதே சேம் பேட்டர்ன் திக்னஸில் வந்து ஒயிட் மேக் பண்ணியிருக்கிறோம். 750 ரேட் ரேஞ்சில் தான். செயின் பேட்டர்ன் வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமான செயின் பேட்டர்னில் போடணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த பீஸ் எடுக்கலாம். 750 rate range.
ஃபுல் ஒயிட்டில் இருக்கும் மேடம் இந்த பீஸு. இது வந்து அட்டிகை மாதிரி கழுத்தை ஒட்டி போடக்கூடியது கிடையாது, கொஞ்சம் இறக்கமாக வரும். 750 ருபீஸ். நான் இதுக்கு முன்னாடி காமிச்சேன் பார்த்தீங்களா இந்த மாதிரி பேட்டர்ன், பட் இது அட்டாச்சு. இந்த செயின் பேட்டர்ன் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அது மாதிரியே Ghajini pattern chain but attach. But இது லுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், திக்னஸ் ஆல்சோ நல்லாயிருக்கும். இது 2 பீசஸ் அவைலபிளாக இருக்குது. இதே சேம் ஒயிட்டில் 2 பீஸ் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. 750 ருபீஸ். இதுவும் சேம் அந்த சஃபயர் ப்ளூ மாதிரியே நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருப்பாங்க. டாலர் பெரிய சைஸ் டாலராக தெரியும். பேக் சைடு ஃபுல்லி கவர்ட். சென்டரில் வந்து ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு ஒரு பிக் ஸ்டோன் வச்சு அதை சுற்றி ஒர்க் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாங்க. இது 750 ரேட் ரேஞ்ச். இதில் 2 பீசஸ் அவைலபிளாக இருக்குது. ட்ரெடிஷ்னலி லுக் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பீஸு மோஸ்ட் டிமாண்டிங், எப்போவுமே போய்கிட்டே இருக்கக்கூடிய பீஸ். இன்ன வரைக்கும் நம்மளுக்கு ட்ரெடிஷ்னல் மறக்காமல் போய்கிட்டே இருக்கிறதுனா இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் முத்து வச்ச மாதிரி செயின் வச்சு மேக் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு இந்த முத்து செயின் வேண்டான்னு நினச்சிங்கன்னா இதில் செயின் போட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கஜலக்ஷ்மி டாலர் செயின். இந்த கஜலக்ஷ்மி டாலர் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் மட்டும் லோட்டஸ் மட்டும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிங்க் ஷேடில் கொடுத்து, அம்மனோட சாரீ வந்து க்ரீன் கலரில் கொடுத்து, ரெண்டு பக்கமும் யானை இருக்கிற மாதிரி, யானைக்கு மேலே பண்ணியிருக்கக்கூடிய அலங்காரம் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான மேக் இது. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டமரோட கஸ்டமைசேஷனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது நம்ம தான் பண்ணணும். அதுக்கப்புறம் இது எல்லாருமே நிறைய இடத்துல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லி கவர்டு தான். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா 245 ஸ்டோன்ஸ் இதில் வந்து இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா என்னோடய பாம் சைஸ் அளவுக்கு பெரிய சைஸ் பென்டென்ட். ஒன்லி இந்த பென்டென்ட் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஆல்ரெடி கோல்டு செயின் இருந்துச்சுன்னா கோல்டு செயினில் இதை வந்து நீங்கள் ஆட் பண்ணி போட்டுக்கலாம். கோல்டு செயினில் நீங்கள் ஆட் பண்ணி போடுற மாதிரி இருந்தால் ஏதாவது தங்க ஆசாரி உங்கள் லோக்கல் ஷாப்ஸில் யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா இதை மாட்டி கொடுத்துருவாங்க. ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒன்லி டாலரோட ப்ரைஸ் வந்து 1300, 1300 ரூபாய் வருது. இதில் உங்களுக்கு நார்மல் கவரிங் செயின் வேணும்னா கவரிங் செயின் போட்டுக்கலாம். 1 கிராம் செயினே மாட்டி கொடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் 1 கிராம் செயின் போட்டுக்கலாம். 1 கிராம் செயின் மாட்டி போடும்போது அப்படியே HSL gold மாதிரியே உங்களுக்கு வந்து தெரியும். இந்த மாதிரி முத்து வச்சு போடணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் முத்து வச்சும் போட்டுக்கலாம். முத்து வச்சு இந்த மாலையோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் வருது. ஒன்லி டாலரோட ப்ரைஸு 1300 ரூபாய் வருங்க. சரிங்களா? இதுக்கு நான் மேட்சப்பாக டிஸ்பிளேல எப்படி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த முத்து அட்டிகையை மேட்சப் பண்ணி போட்டிருக்கேன் நான்.
உங்களுக்கு இந்த முத்தட்டிகையோடு சேர்த்து வேணும்னா நீங்கள் முத்தட்டிகையோடு சேர்த்து வாங்கிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்த்து எடுக்கும்போது 3000 ருபீஸ்க்கு பண்ணி கொடுக்க முடியும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இந்த வீடியோலேயே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த அட்டிகையோட ப்ரைஸ் 799, கிட்டத்தட்ட 800 ருபீஸ். ஓகேங்களா? பட் நான் இது ரெண்டும் சேர்த்து செட்டாக அப்படியே காம்போவாக எடுக்கிறீங்க அப்படின்னா 3000 ஆஃபர் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறேங்க. யாருக்காவது வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதுக்கு மேட்சிங்காக முத்து வச்ச கம்மல் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அது கூட செப்பரேட்டாக நான் காட்டுறேன், செப்பரேட்டாக தான் வாங்கிக்க முடியும். முத்து வச்சதுல நான் ரெண்டு வெரைட்டி காட்டுறேன் மேடம். ரெண்டுமே இதில் வந்து இது கூட நீங்கள் வந்து மேட்சப் பண்ணி போடலாம். நான் ரெண்டு வெரைட்டி காட்டுறேன். ஒன்று வந்து ஐம்பொன் ரிலேட்டடாக இருக்கக்கூடியது, ஐம்பொன் ஜுவல், ஐம்பொன் முத்து கம்மல். அடுத்தது பார்க்கக்கூடியது கெம்பு. ரெண்டுமே இதுக்கு மேட்சப் பண்ணி போடலாம், பார்க்குறக்கு அழகாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது இந்த முத்து கம்மல், மோஸ்ட் டிமாண்டிங்கான பீஸு. இதுவும் மல்டி கலர் தான், இதுவும் மல்டி கலர் தான், இந்த கம்மலும் மல்டி கலர் தான். ஸோ பக்காவாக நல்லாவே மேட்ச் ஆகும். இந்த முத்து கம்மலோட ப்ரைஸ் வந்து 800 ருபீஸ் வரும். இந்த முத்து கம்மலை நீங்கள் இந்த செட்டோடு போட்டிங்கன்னா பக்கா மேட்சாக இருக்கும். இது செப்பரேட்டாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா எப்படி செட்டாக கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த கம்மலோட ப்ரைஸ் வந்து 800 வரும். முத்து கம்மல் பரதநாட்டியம் செட்டுக்கெல்லாம் போடுறீங்கன்னா இப்படி ஒரு செட்டு போட்டுட்டிங்கன்னா நல்லாவே மேட்சப் ஆகிடும். பரதநாட்டியம் செட்டுக்கு இந்த ஒரு செட்டு போதும், லைஃப் லாங்குக்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 800 ருபீஸ் வருது இந்த முத்து கம்மலோட ப்ரைஸு. ரொம்ப அழகாக இருக்கும். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு கெம்பு கம்மல் நான் ஒரு கிளான்ஸ் காமிச்சிடறேன், உங்களுக்கு அது வேணும்னாலும் அதை எடுத்துக்கலாம். கெம்போட ப்ரைஸு 600 வருது. ஸோ கெம்புலேயும் முத்து வச்ச மாதிரி தான். இந்த கெம்பு கம்மலில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியும் உங்களுக்கு கெம்பு, இது வந்து பிக் சைஸ் பேர்ல் வச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த கெம்பு கம்மல் கூட இதுக்கு மேட்சப் பண்ணி போடலாம். இதை விட பக்கா மேட்ச்னா இதுதான் மேடம். கெம்பு கம்மலோட ப்ரைஸு 600 வருது. இந்த ஐம்பொன் கம்மலோட ப்ரைஸ் வந்து 800 வருது. உங்கள் விருப்பம், உங்களுக்கு எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக காமிக்கிறேன். இப்போ கடைக்கு வந்து நேரில் வந்து எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதே கான்செப்டில் தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோலேயே காமிக்கிறேன். ஸோ பரதநாட்டியம் செட்டுக்கெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த செட்டெல்லாம் ட்ரெடிஷ்னலாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த கம்மலோட ப்ரைஸ் 800 வருது. டோட்டல் செட்டாக எடுக்கும்போது உங்களுக்கு 3000, இந்த கம்மலோடு சேர்த்து எடுக்கும்போது 3800 is offer price madam. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. 3800க்கு நான் பண்ணி கொடுக்க முடியுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராணி ஹாரம். யாருன்னு தெரியல, பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
நெக்ஸ்ட் பீஸ் ராணி ஹாரம் வெரைட்டி மேடம். டாலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி dollar, back side fully covered தான். 2 லேயர் ராணி ஹாரம். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1500 ரேட் ரேஞ்ச் வரும். இந்த ராணி ஹாரம் பொறுத்த வரைக்கும் இதுக்கு நீங்கள் எந்த அட்டிகை போட்டுட்டு இந்த செயின் போட்டிங்கனாலுமே நல்லா மேட்சப் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஒரு செட்டு போட்ட மாதிரி இருக்கும் ஐம்பொன்னில். ஸோ எப்படி வேணுனாலும் புக் பண்ணிக்கோங்க, உங்கள் விருப்பம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாரமோட ப்ரைஸ் மட்டும்தான் ரிவீல் பண்ணுறேன். ஆல்ரெடி இந்த அட்டிகையோட ப்ரைஸ் நான் ரிவீல் பண்ணிட்டேன் உங்களுக்கு. ஹாரமோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1500, 1500 ரூபாய் வருங்க. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டபுள் லேயரில் வர மாதிரி உங்களுக்கு ஒரு ராணி ஹாரம் டைப்பு வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. 1500ங்கிற ரேட் ரேஞ்சில் இருக்குது. ட்ரெடிஷ்னலாக போடக்கூடிய ஐம்பொன்னில் போடக்கூடிய ஒரு ஹாரம் இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1500ங்கிற ரேட் ரேஞ்சில் இருக்குதுங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐம்பொன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அட்டிகை அண்ட் முத்து ஹாரம் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இந்த வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி டெய்லி லைவ் போட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு நம்மளோட அப்டேட்ஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் கண்டிப்பாக அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாமல் வரும். Thank you friends, thanks for வாட்சிங். நாளைக்கு திருப்பி இன்னொரு புது வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you.